உங்களோட Indian bank ATM card expire ஆகிட்டா ATM கார்டை எப்படி ரினியூவல் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் அந்த பேங்க்கில் உங்களுக்கு ATM கார்டை கொடுப்பாங்க. அந்த ATM கார்டை யூஸ் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். மேலும் அந்த ATM கார்டை யூஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணுறது, பில் பே பண்ணுறது போன்ற ஆன்லைன் டிரான்சாக்ஷனையும் பண்ண முடியும். நீங்கள் ATM கார்டை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே அந்த ATM கார்டை யூஸ் பண்ண முடியாது. ATM கார்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பிரி டேட் அப்படின்ற ஒரு டேட் இருக்கும். அதில் வந்து அந்த ATM கார்டு எக்ஸ்பிரி ஆகிற மாதம் மற்றும் வருஷத்தை போட்டிருப்பாங்க. இந்த எக்ஸ்பிரி டேட் வந்து எல்லா ATM கார்டுலேயும் இருக்கும். ஒரு ATM கார்டில் எந்த மாதம் மற்றும் வருஷத்தை போட்டிருக்காங்களோ அந்த டைம் வரைக்கும் தான் அந்த ATM கார்டு ஒர்க் ஆகும். அதுக்கு மேலே அந்த ATM கார்டு ஒர்க் ஆகாது. ஏன்னா அந்த ATM கார்டு வந்து எக்ஸ்பிரி ஆகிடும். பொதுவாக ஒரு ATM கார்டை 5 வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்தியன் பேங்க் தரப்பிலிருந்து உங்களுக்கு ஒரு ATM கார்டை கொடுத்துருப்பாங்க. அந்த ATM கார்டை வாங்கி 5 வருஷம் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த ATM கார்டு எக்ஸ்பிரி ஆகிடும். அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை அந்த எக்ஸ்பிரியான ATM கார்டை யூஸ் பண்ணி வித்ட்ரா பண்ண முடியாது. சப்போஸ் உங்களோட இந்தியன் பேங்க் ATM கார்டு வந்து எக்ஸ்பிரி ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் வரலாம். பொதுவாகவே பெரும்பாலான பேங்க்ஸ் வந்து ATM கார்டு எக்ஸ்பிரி ஆகிறதுக்கு 2 அல்லது 3 மாதத்துக்கு முன்னாடியே புதிய ATM கார்டை பேங்க் கஸ்டமரோட அட்ரஸ்க்கு அனுப்பிடுவாங்க. அதாவது அந்த கஸ்டமர் வந்து அவரோட பேங்க் அக்கௌண்ட்ல என்ன அட்ரஸ் கொடுத்துருக்காரோ அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிடுவாங்க. உங்களோட பழைய ATM கார்டு எக்ஸ்பிரி ஆனதுக்கப்புறம் புதிய ATM கார்டை ஆக்டிவேட் பண்ணி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்தியன் பேங்கை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு புதிய ATM கார்டை அவங்களோட வீட்டுக்கே அனுப்பிடலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரும்பாலான பேங்க் கஸ்டமர்ஸ்க்கு அவங்களோட வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்புறதில்ல. அதுக்கு பதிலாக அவங்களோட பிரான்ச்சுக்கு அனுப்பிடுவாங்க. அதாவது ஒரு பேங்க் கஸ்டமர் வந்து எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காரோ அந்த பிரான்ச்சுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பிரான்ச்சுக்கு போயிட்டு புதிய ATM கார்டை வாங்கிக்கலாம். உங்களோட பழைய இந்தியன் பேங்க் ATM கார்டு வந்து எக்ஸ்பிரி ஆனதுக்கப்புறம் உங்கள் புதிய ATM கார்டை ஆக்டிவேட் பண்ணி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ATM கார்டு ரினியூவல் அப்படின்றது ஒரு ATM கார்டு வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் எக்ஸ்பிரி ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த ATM கார்டை யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக புதிய ATM கார்டை வாங்கி அதை ஆக்டிவேட் பண்ணி யூஸ் பண்ணுறது தான் ATM கார்டு ரினியூவல். இந்த வீடியோவில் வந்து Indian bank ATM card expiry ஆகிட்டா அதை எப்படி ரினியூவல் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.